இன்றைக்கி நாம் இந்த கோமாதா சிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி சிலை நிறைய இடத்துல நம்ம பார்க்கலாம். நிறைய பேர் வந்து கடைங்களில் வச்சுருப்பாங்க, சின்னதாக ஆஃபீஸ் ரூமில் மட்டும் வச்சுருப்பாங்க. ஆனால் இது நம்ம வீட்டில் வாங்கி வச்சு வழிபாடு செய்கிறது மிகவும் விசேஷம். பசுவின் முகம் மட்டும் நல்லா பளிச்சுன்னு இருக்கான்னு பார்க்கணும். நிறைய இடத்துல பசுவும் கன்றும் நிற்கிற மாதிரி சிலை கூட இருக்கும். அது மாதிரி வாங்காமல் நாம் பசுவின் பின்புறம் கன்று மடியில் பால் குடிப்பது போல் இது போல் பார்த்து நாம் வாங்கிறது மிகவும் நல்லது. பசுவின் பின்புறம் தான் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். நமக்கு யாரோட அருள் வேணும்? நம்ம கஷ்டங்கள்லாம் போகணும், எல்லா சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கணும்னா நமக்கு மகாலட்சுமியின் அருள் முழுமையாக கிடைக்கணும். அதனால் நாம் இது போல் பசுவும் கன்றும் இருப்பது நல்லது. அந்த மாதிரி வாங்கி சிலையை வழிபாடு செய்யணும் வீட்டில். பொதுவாக நாம் வந்து அமாவாசை இது மாதிரி நேரங்களில் நிறைய சொல்லுவாங்க, நம்ம பசுவுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க, வாழைப்பழம் வாங்கி கொடுங்க, வெல்லம் வாங்கி கொடுங்க, பாவம் தீரும், கர்மாக்கள் குறையும் அப்படி சொல்லுவாங்க இல்லையா? அதுதான் அது வந்து அது போல் செய்கிறது நமக்கு அந்த விஷயங்கள் நடக்கும். நமக்கு இதை வாங்கி வீட்டில் பூஜை செய்கிறதுனால என்ன கிடைக்கும் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம கோவிலெல்லாம் பார்க்கலாம், பசுவை வந்து தானமாக கொடுத்துருப்பாங்க. பசுவுக்கு வந்து காலையில் கோ பூஜை நடக்கும், நிறைய கோவிலில் கோ பூஜை நடக்கும். அதுபோல் நாம் இந்த சிலையை வாங்கி வச்சு வீட்டில் செவ்வாய்க்கிழமை எப்படி செவ்வாய் ஓரையில் நம்ம முருகருக்கு வழிபாடு செய்கிறோம், செவ்வாயோட இதுவெல்லாம் குறையணும் அப்படின்றது. அதே போல் நமக்கு கஷ்டங்கள் குறையணும், செல்வ செழிப்பு உண்டாகணும்னா நமக்கு யாரோட இது தேவை? மகாலட்சுமியின் அருள் தேவை. அப்போது வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உகந்த நாள். அந்த நாளில் சுக்கிர ஓரை, சுக்கிர பகவான் யாருக்கு? எல்லாருக்குமே ஒரு என்ன சொல்கிறது, நன்மை செய்யும் கிரகம் இல்லையா? அதனால நாம் சுக்கிர ஓரையில் இந்த பூஜையை பண்ணலாம். வெள்ளிக்கிழமையில் காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு, மதியம் ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணி, இரவு எட்டுலேருந்து ஒம்பது மணி. பொதுவாக காலையில் நம்ம இதை செய்கிறது ரொம்பவே நல்லது. காலையில் ஆறுலேருந்து ஏழு நம்மளால் முடிஞ்சது பால், தயிர் இது மாதிரி வச்சு அபிஷேகம் பண்ணி பூஜை செய்தால் ரொம்பவே விசேஷமாக இருக்கும். நமக்கு இருக்க எல்லா அந்த நெகட்டிவ் இதுவெல்லாம் மாறும். நம்ம தொடர்ந்து ஒரு விஷயங்களை செய்யும் போது என்ன ஆகும்? அதுக்கான பலன் கிடைச்சே தீரும். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஆறுலேருந்து ஏழு சுக்கிர ஓரையில் அபிஷேகம் பண்ணுங்கள். அபிஷேகம் பண்ணி வழிபாடு பண்ணிங்கன்னா அதுக்கான மாற்றம் உங்களுக்கு நிச்சயமாக தெரியும். அப்படி இல்லை என்னால் முடியல, பண்ண முடியாது, டைம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க மாதத்துக்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக இது போல் பண்ணுங்க. இது போல் பண்ணி நம்ம வழிபடும் போது நமக்கு இருக்க அந்த கடன், கஷ்டம், அனைத்து விதமான துன்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகிறது உங்களுக்கு தெரியும். நமக்கு ஒரே மொத்தமாக எல்லாம் இதனால் கிடச்சிரும் அப்படின்ற இதுவும் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக, இப்போ உங்களுக்கு ஒரு பெரிய சுமையாக இருக்குன்னா மேலே இருக்க ஒரு ஒரு கல்லாக குறையும் போது நமக்கு அந்த சுமை வந்து தலையில் அந்த பாரம் குறையிறது தெரியும். அது போல் தான்.